கிறிஸ்துவுக்குள் அன்பான என் சகோதர சகோதரிகளே, இப்போது நீங்க கேட்க போற இந்த செய்தி உங்க இதயத்துல இருக்கிற ஒரு பாரத்தை தேவன் எடுத்து போட போறார். கண்ணீர் யாருக்கும் தெரியாம இருக்கலாம், ஆனா அதை துடைக்க நம்ம தேவன் இருக்கார். இந்த வீடியோ முடியும் போது உங்க மனசுல இருந்த பாரம் இருக்காது. தேவன் உங்க மீது கை வைக்க போறார். சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். மனுஷன் நம்ம உடம்புல வந்து டயர்டு இருக்கும்போது என்ன பண்ணுவான்? ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் மனசுல இருக்கிற பாரம், மனசுல இருக்கிற கவலை யாரிடம் வைக்கலாம்? அதுக்காக தான் தேவன் இந்த செய்தி உங்களுக்கு தரார். பாரம், குடும்ப பாரம், பொருளாதார பாரம், உடல்நல பிரச்சனை, உடல்நல பாரம், நெருக்கடி, மன உளைச்சல், அந்த பாரத்தை வைத்து விடு அப்படின்னு சொல்ற. வைத்து விடு அப்படின்றது அப்படின்னா முழுமையாக வீசி தருவது. பாரத்தை எடுப்பது மட்டும் இல்லை, உங்களை நிலைநிறுத்துவார், உங்களை விழாம காப்பார். தாவீது ராஜா இந்த வசனத்தை எந்த சூழ்நிலையில சொல்றாருன்னு சொன்னா, அவர் உணர்ந்த தனிமை, இரவு பகலா அழுத நிலையில கூட இருந்தவங்க துரோகி அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு அவர் அவர் சுயமா ஒரு முடிவு எடுக்காம, அவர் நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ணியிருக்கலாம். ஆனா அவரோட பாரத்தை நம்ம தேவன் மேல வைக்கிறார். குடும்ப பாரம், குடும்ப பிரச்சனை, பிரச்சனைகள் இல்லாத குடும்பமே கிடையாது. மனுஷனால பேசி சரி செய்யவே முடியாது. எல்லா விதத்திலையும் ட்ரை பண்ணியாச்சு, ஆனால் இனிமே அது பேசியே வேஸ்ட்டு. அது போல பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், கடன், வேலை இல்லை, உடல்நல பிரச்சனை, மருத்துவ அறிக்கைகள், அதோட பயங்கள், நம்மளை யார் பார்க்க போகிறா, நம்மளை யார் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவா, யார் அவ்வளோ செலவு பண்ணுவா, மனசில் இருக்கிற பாரம், துரோகம், வலி, ஏமாற்றம். நான் இவ்வளோ நேசித்தேன், இவ்வளோ துரோகம் பண்ணிட்டாங்க, இவ்வளோ நம்பிக்கை வச்சு என்னை விட்டு போயிட்டாங்க, நமக்குள்ளே இருக்கிறதான குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே பாரம்தான். பாரத்தை எப்படி வைக்கிறது? ஆண்டவர்கிட்ட எப்படி பாரத்தை வைக்கிறது? முதல்ல உண்மையாக தேவனிடம் பேசுங்க. நண்பரோடு பேசுகிற மாதிரி பேசுங்க. உங்ககிட்ட இருக்கிற பலவீனத்தை ஒப்புக்கொள்ளுங்க. மனுஷர்கிட்ட நம்ம எதை வேணால் மறைக்கலாம், ஆனால் ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அவர் எதிர்பார்க்கறது நாம ஒப்புக்கொள்ளணும், நாம அறிக்கையிடணும். நமக்குள்ளே இருக்கிற குறைகளை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரியான வேத வாசிப்பு இருக்காது, ஜெபம் இருக்காது, உண்மை இருக்காது. இது எல்லாமே நம்ம மனுஷர்கிட்ட ஒத்துக்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையுமே ஒப்பு கொடுங்க, முழுமையாக ஒப்படைங்க. அடுத்ததா தேவனுடைய நேரத்தை நம்புங்க. நான் இவ்வளோ சொன்னது செஞ்சிட்டேன், ஆனால் நடக்கல. ஆண்டவருடைய நேரம்னு ஒன்று இருக்குது. அவர் எதுக்காக அந்த வேலையை வந்து அவர் தள்ளி போடுறாருன்னு சொல்லி நமக்கு தெரியாது. எந்த நேரத்தில் அது சரியாக பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அவரோட நேரத்தில் நியாயம் இருக்கும், அர்த்தம் இருக்கும்னு சொல்லி நம்ம நம்பணும். அடுத்ததாக நன்றி சொல்ல தொடங்குங்க. இது வரைக்கும் செய்ததுக்கும், வழி நடத்தினதுக்கும், நடத்த போகிறதுக்கும், இதை செய்ய போகிறதுக்காகவும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நமக்கு தெரியும் ஆண்டவருக்கு எது விருப்பமான காரியம், எது விருப்பம் இல்லாத காரியம்னு நமக்கு தெரியும். ஸோ ஆண்டவரோட திட்டத்தில் நடக்க ஆரம்பிங்க. தேவன் வந்து நீதிமான ஒருபோதும் தள்ளாடவே விட மாட்டார். தேவன் உங்கள் பாரத்தை எடுத்துக்க தயாராக இருக்கார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் உணர்வீங்க.
ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, இங்கே இந்த செய்தியை கேட்கும் உமது பிள்ளைகளின் ஒவ்வொரு பாரத்தையும் பயத்தையும் மறைஞ்சிருக்கும் வலியையும் உமது பலம் வாய்ந்த கரங்களில் ஒப்படைக்கிறோம். பலவீனமானவர்களுக்கு வலிமை அளிக்கவும், நொறுங்குண்ட இருதயத்தாருக்கு ஆறுதல் படைக்கவும், தடுமாறுகிறவர்கள் விழாதிருக்கவும், அவர்களை தூக்கி எழுப்பவும், ஒவ்வொரு குடும்பத்திலும் உமது சமாதானத்தை ஊற்றி பாய்ச்சுங்க. எல்லா பாரங்களையும் உங்க பாதங்களிலே போட்டுவிட்டு முழுமையாக உம்மை நம்பும் கிருபையை தந்தருளுங்க. இன்று முதல் உமது ஆதரவும் உமது கரம் உமது பாதுகாப்பு எங்களை வழி நடத்தட்டும். எங்கள் குரலுக்கு பதிலளிக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.